SAIS உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா பழமொழிகள் தான் பார்க்க போகிறோம். பழமொழிகள்ங்கிறது ஈஸி தானே சார், அந்த வேர்டை வச்சு நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம்ல சார்னா ஈஸி தான்ப்பா. இப்போ மதர்ன்னு இருக்குன்னா டாட்டர்னு இருக்கா, அப்போ தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை. இந்த பழமொழிங்கிறதுல ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கணும். இதுக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஒரு சில விஷயங்கள்லாம் அங்கே இருக்கிற ஒரு வேர்டு ஒரு மாதிரி இருக்கும், இங்கே விளக்கம் வந்து ஒரு மாதிரி இருக்கும். அப்போ அங்கனக்குள்ளே கன்ஃபியூஸ் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக நான் ஒரு 30 மட்டும் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மாதிரி இருக்கிறத அதை மட்டும் ஒரு பார்வை பார்த்துருங்க, கொஞ்சம் தைரியமாக போகலாம் எக்ஸாம் ஹாலுக்கு. வித்தின் ஒரு 10 மினிட்ஸில் பார்த்துடலாம், ரைட்டாப்பா? ஸோ இதில் பாருங்கள், blood is thicker than water, தான் ஆடவிட்டாலும் தன் தசையாடும். அதான் இங்கே வாட்டர், இந்த பிளட்டு, இந்த பிளட்டும் வாட்டரும் வந்தால் தான் ஆடவிட்டாலும் தன் தசையாடும். ரத்தம் உள்ளே இருக்குது பார்த்துக்கங்க, தான் நீங்கள் ஆடினாலும் உங்கள் தசை ஆடிரும் பார்த்துக்கோங்க. பிளட்டு வாட்ரு அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. Make hay while the sun shines, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், ரைட்டா? மேக் ஹே தூக்குன்னா தூக்கிடு, காற்றுள்ள போதே தூக்கிக்க, சூரியன் மறைஞ்சு போயிடும் பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. The childhood shows the man, சைல்டுஹுட்னு வந்துருச்சு, அப்போ விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். அதான் சாதாரண என் சைல்டுஹுட் ஃப்ரெண்டை பற்றி எனக்கு தெரியாதா, அவன் எப்படி இருப்பான்னு அப்படி சொல்லுவோம்ல, அது மாதிரி. A good marksman may miss, யானைக்கும் அடி சறுக்கும். ஏன் நல்லா நல்லா தான் இருப்போம், திடீர்னு மிஸ் ஆயிடுவோம், யானைக்கும் அடி சறுக்கும். அடுத்து difficulties give way to digital, கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும். டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷனில் நம்ம போய் நினச்சா கரைச்சி விடுவோம், கல்லை கூட கரைச்சி விடுவோம், அந்த மாதிரி. அடுத்தது லா மேக்கர், சட்டம். சட்டத்தை பாருங்கள், சட்டத்தை மீறிட்டோம்னா என்ன சொல்லுவோம், வேலியே பயிரை மேய்ந்தார் போல். போலீஸ்காரவங்க ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா வேலியே பயிரை மேய்ஞ்ச மாதிரி இருக்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும், பார்த்துக்க. நெவர் கம், சிங்கிளாகவே இருக்காத, மிஸ் ஆன பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும். நெவர் கம் சிங்கிள், இந்த சிங்கிளுக்கு தான் அது, பட்ட காலிலே படும் பாட்டு கெட்ட குடியே கெடும், பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி. அடுத்து no gift horse in the mouth look, அதாவது தானம் கொடுத்த மாட்டை பல்லை பிடித்து பார்க்கலாமா? உனக்கு கிஃப்ட்டு கொடுத்த மாட்டை நீ மவுத் பல்லை பிடிச்சி பார்க்கலாமா? என்னப்பா ஒரு விற்கணும்னா பல்லை பிடிச்சி பார்க்கணும்லப்பா அப்படிங்கிற மாதிரி. அடுத்தது பழி ஓரிடம் பாவ ஓரிடம், பாவம் பாருங்கள், ஆக்டிங் பண்ணுறது ஒருத்தர், அனதர் தி பிலோ அப்படின்னா பழி ஓரிடம் பாவம் ஓரிடம் பாருங்கள். அடுத்தது பல நாள் திருடன் ஒரு நாள் ஆகப்படுவான், ரைட். The last பே, கண்டிப்பாக எவ்ரி என்னைக்காவது ஒரு நாள் ஃப்ளை, என்னைக்காவது ஒரு நாள் லாஸ்ட் பே பல நாள், அதான் லாஸ்ட் பேன்னு வந்துருச்சுல, பல நாள் திருடன் ஒரு நாள் ஆகப்படுவான். அடுத்து பகலில் பக்கம் பார்த்து பேசு, இரவில் அதுவும் பேசாதே. பகலில் பக்கம் பார்த்து பேசு, இரவில் அதுவும் பேசாது, அது ஈஸியாக தான் இருக்குது. டே த நைட்டுன்னு வந்துருச்சு, ஓகே. அடுத்து தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டில், அப்போ கம்ஸ் நீ வந்ததுலேருந்து கோஸ் வரைக்கும் தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும், ரைட். அடுத்தது இனம் இனத்தோடு சேரும், ஆமாம். முட்டாள் முட்டாள் முட்டாளோட சேருவான், அறிவாளி அறிவாளியோட சேருவான். அந்த ஃபூல் அப்படிங்கிற வார்த்தையை வச்சுக்கோங்க, இனம் இனத்தோடு சேரும், ரைட். அடுத்தது காலத்திற்கேற்ற கோலம் கொள். Right. Being on the sea, கடலில் இருக்க, கடலில் இருக்கன்னா காலத்திற்கேற்ற நீ மாறிக்க. அதான் லேண்ட் இருக்குது, செட்டில் ஆகிட்டோம் அப்படின்னு நினைக்காத. காலத்திற்கேற்ற கோலம் கொள், அந்தந்த காலத்துக்கு தகுந்தாப்புல வாழு அப்படிங்கிறது. மாறி அல்லது காரியம் இல்லை, இது ஈஸி தான், ரெயின் சார்ந்தது. அடுத்து பாருங்கள், bad words find bad acceptance, நுணலும் தன் வாயார் கெடும். அப்போ பேட் வேர்ட்ஸ் பேசுனீன்னா உன்னோட வாயாலேயே நீ கெட்டு போயிடுவ. ரைட். அடுத்தது லிட்டில் வெல்த் லிட்டில் கேர், இது நமக்கு தெரியும். மடியில் கனம் இல்லை என்றால் வழியில் பயம் இல்லை. லிட்டில் வெல்த், வெல்த் கேர், அதை ஞாபகம் வச்சுக்காங்க. ஹெல்த் கேர் மாதிரி வெல்த் கேர். அடுத்து ஆழம் அறியாமல் காலை விடாதே, லுக் பிஃபோர் you leap, இது ஈஸி தான். ஆழம் அறியாமல் நான் காலை விடாத, நல்லா பார்த்துட்டு காலை விடு பிஃபோர் அப்படின்னு சொல்லி. அடுத்து ஆலையில்லா ஊருக்கு இலுப்பை பூ சர்க்கரை, சம்திங்ஸ் பெட்டர் தென் நத்திங். இருக்கிறத சாப்பிட்டுக்க, சர்க்கரை இல்லைனாலும் இலுப்பை பூவை சாப்பிட்டுக்க, அவ்வளோதான். சம்திங்ஸ் பெட்டர், ஏதாவது ஒன்று இது இல்லைன்னா அது ஒன்று பெட்டராக இருக்கும் அப்படின்னு போயிட்டே இருக்கு, அந்த மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது புலியை பார்த்து பூனை சூடு போட்டு கொண்டாதவர் போல், புலியை பார்த்து பூனை சூடு போட்டு கொண்டார் போல். ரைட்டா உங்களுக்கு? அப்போ டஃப்பான சுச்சுவேஷனில் புலியை பார்த்து பூனை போய் என்ன பண்ணிக்கிருச்சு, ஆல்கி கேன். அப்போ என்னென்னா சூடு போட்டுக்கிருச்சான். இது ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஆங்கர் is enemy, கோபம், எனிமி கோபம், அதை பிடிச்சிக்கோங்க. அடுத்து தொழுத கையுள்ளம் படை ஓங்கும், படை ஓங்கும். ரைட்டு. தொழுத கையுள்ளம், there is danger in men's smiles. அப்போ என்னென்னா அது ஒரு ஆணோட சிரிப்பு டேஞ்சரானது, பார்த்துக்கோங்க. தொழுத கையுள்ளம் படை ஓங்கும், சிரிப்பாங்க படையும் எடுப்பாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்து நிழலின் அருமை வெயிலில் தெரியும். அதான் சொல்கிறாங்க, வெல்த்தோட அருமை நோ வாண்ட், அது தேவைப்பட அந்த அந்த வெல்த்து நம்ம நல்ல கண்டிஷன் இருக்கும்போது பார்க்கும்போது தான் தெரியும். அது பெஸ்ட்டு எப்போ தெரியும்னா அது தேவைப்படும் போது தான் தெரியும். அப்போ நிழலோட அருமை வெயில் வரும்போது தான் தெரியும். ரைட்டா? அடுத்து பசுத்தோல் போர்த்திய புலி, புலி கிளாத்திங், அதை வச்சுக்கோங்க. போர்த்திய கிளாத்திங், அவ்வளோதான். அடுத்து மைட் is right, வல்லான் வகுத்ததை வாய்க்கால். அதான் வல்லான் வகுத்துட்டாலே ரைட்டு, நீ வகுத்துட்டில உன் லைனை பார்த்து போய்கிட்டே இருப்பா, அவ்வளோதான்ப்பா. மிச்சதெல்லாம் ஈஸி தான். இப்போ லாஸ் ஆல் பேராசை, நான் பாருங்கள் நல்லா கரெக்டாக தான் விட்டுருப்பேன். வேஸ்ட், பதறாத காரியம் சிதறாது, எதுனாலும் எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். டூ மச் அளவுக்கு மிஞ்சின பாருங்கள், அதனால் கரெக்டாக தான் மார்க் பண்ணியிருப்பேன். அடுத்து எலி வலையானாலும் தனி வலையே சிறந்தது. அதான் ஈஸ்டோ வெஸ்ட்டோ ஹோம் is the best, வீடு தான் என் பெஸ்ட்டு. எலி வலையானாலும் தனி வலையே சிறந்தது. அடுத்தது குறைக்குடம், எம்டி வெசல்ஸ் தான் குறைக்குடம். ரைட்டா? அடுத்து ஈகிள்ஸ் don't catch flies அப்படின்னா புலி பசித்தாலும் புல்லை தின்னாது, டோன்ட் தின்னாது அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக இருந்தால் உன் முயற்சி திருவினையாக்கும், ஸ்லோ அண்ட் ஸ்டெடி. இந்த did for date, யானைக்கும் பானைக்கும் சரி.
Did for date, யானைக்கும் பானைக்கும் சரி. இது என்ன சொல்கிறான்னு தெரியல, யானைக்கும் பானைக்கும் சரி. ஓகே, did for date. இந்த டிக்டாக் மாதிரி இருக்குது, டிக்டாக் ஏதோ ஒன்று யூஸ் பண்ணுவோமே இதில், இந்த சாக்லேட் ஒன்று இருக்கும், அது மாதிரி யானைக்கும் பானைக்கும். யானைக்கு டிட்டு, யானைக்கு டிட்டு, பானைக்கு டாட்டு. பானையில் டாட் டாட்டாக வரைவாங்க. யானைக்கு வந்து டிட்டாக இருக்கும், டைட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. யானையை பார்த்தா டைட்டாக இருக்குன்னு கூட வச்சுக்கோங்க. டிட்டு டாட்டு. ரைட். அடுத்தது birds of the same feather flock together. அதான் சொன்னேன்ல, சேம் ஃபெதர், இனம் இனத்தோடு சேரும். ஏற்கனவே பேட்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க. அப்போ என்னென்னா இதுக்கு முன்னாடி இனம் இனத்தோடு சேரும்னு ஒன்று கொடுத்தோம். இனம் இனத்தோடு சேரும் அப்படின்னு ஒன்று கொடுத்தோம். எங்கன்னா ஃபூல், இந்த பாருங்கள், இது என்ன அதுக்கு இதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும்பா, அதுக்கான பழமொழியை இதை சொல்கிறாங்க. இந்த ஃபூல் வந்தாலும் இனம் இனத்தோடு தான் சேரும். அதே மாதிரி பேட்ஸ் வந்தாலும் இனம் இனத்தோடு சேரும். அடுத்து every cock will crow upon his own. வீட்டில் எலி வெளியில் புலி. நம்ம பாருங்கள், every cock will crow upon his own, அவ்வளோதான். வீட்டில் எலி டங்கில்லா, வீட்டில் எலி வெளியில் புலி. ரைட்டா? இதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. வீட்டில் எலி வெளியில் புலி, இதுக்கு ஏதாவது ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓன் காக் எவ்ரி இந்த வார்த்தை வந்திருக்கு, பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். இது ஒன்றும் இல்லை, பார்த்தாலே தெரியும். காற்றுள்ள போதே strike the road while the காற்று, இது ஏற்கனவே பார்த்துருக்கோம் ஒன்று. அடுத்து ஃபெமிலியரிட்டை நம்ம நல்லா பழகுவோம்ல, பழக பழக பாலும் புளிக்கும். ஃபெமிலியராக பழகுறாங்கன்னு நினைப்போம், ஆனால் பழக பழக பாலும் புளிக்கும். The face, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். டேக் டைம், டைம்னாலே காலத்தை, காலத்தை கடமையை செய். பை the ஃபோர்லாக், காலத்தே கடமையை செய் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஏற்றம் உண்டானால் இரக்கம் உண்டாகும். டைட் கேஸ்ட் எப், ஏற்றம் உண்டானால் இறக்கம் உண்டாகும். ரைட்டா? டைட்டாக இருக்கும், அப்புறம் எப்படா இறங்குவோன்னு தோணும். இது ஃப்ளைட்டில் ஏறணும்னா எப்படா இறங்குவோன்னு இருக்கும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்மால் ரப்பர்ஸ், ரப்பர்னு வந்துருச்சு. சிறு துரும்பும் பல் குத்த உதவும். ரைட்டா? உங்களுக்கு சிறு துரும்பும் பல் குத்த உதவும், மறந்துடாங்க. அடுத்து you must walk before run. சிந்தித்து செயல்படும் போது நீ சிந்தனை பண்ணு, அப்புறம் நட ஓடு அப்படிங்கிறாங்க. அடுத்து மெஷர் is a treasure, அளவுக்கு மீறினால், மெஷர் பண்ணுறதால அளவு தான். அடுத்து make hay while the sun shine, காற்றுள்ள போதே தூட்டிக்கொள். இந்த சூரியன் வந்துட்டாலும் தான். ரைட்டா? மேக் சன், சூரியனுங்கிற வார்த்தை வந்துட்டாலும் சரி. அதே மாதிரி மேலே பார்த்தோம்னா எங்கன்னு இருக்குப்பா, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு ஒன்று பார்த்தோமே. இந்த ஸ்ட்ரைக்கு நேரத்துலையும் சரி, இந்த சன், இந்த சூரியன் வந்தாலும் சரி, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். இப்போ பாருங்கள், உங்களுக்கு எக்ஸாம் ஹாலில் கரெக்டாக க்ளீனாக இருக்கும். மிச்சதெல்லாம் ஈஸி தான். மிச்சதெல்லாம் நீங்கள் அழகாக பார்த்துருவீங்க. தெரியாததுக்கு என்ன போடணும் அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாதுங்கிறது தான் இந்த வீடியோ. கரெக்டாக 10 நிமிஷம் சொன்ன மாதிரியே முடிஞ்சா? So thank you, thank you to all, thank you. வேணா சார் நம்ம படித்தோமே கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போமா சார்? டிஃபிகல்ட்டான ஸ்டேஜில் நம்ம போய் கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும்யா அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த மவுத்துன்னு வச்சுருக்கேன், இந்த மாட்டு பல்லை பிடிச்சது. இந்த லா மேக்கர், வேலி வேலி ஞாபகம் வருதா? த டே the night, பகல் பக்கம் பார்த்து பேசு, நைட்டு. அது அந்த கீழே ஆப்ஷன் வைப்பாங்க, அதை வச்சு நீங்கள் பிடிச்சி போடுவீங்க. பேட் வேர்ட்ஸ், நுணலும் தன் வாயார் கெடும். புரியுதா உங்களுக்கு? அப்படி அந்த ஆப்ஷன் வச்சு பிடிச்சிருவீங்க. ரைட்டாப்பா? So thank you, thank you to all, thank you.